பரமக்குடியில் போட்டோ மற்றும் வீடியோ ஒளிப்பதிவாளர்களுக்கான பயிற்சி வகுப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் பரமக்குடி வட்டார ஸ்டூடியோ வீடியோ ஒளிப்பதிவாளர் சங்கம், ராமநாதபுரம் ரெட் மீடியா ஸ்டோர் மற்றும் computer, Sri Ganesh colour lab studio இணைந்து நடத்திய போட்டோ மற்றும் வீடியோ ஒளிப்பதிவாளர்களுக்கான ஒருநாள் பயிற்சி வகுப்பு தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு போட்டோ மற்றும் வீடியோ சங்கம் மண்டலம் 7இன் செயலாளர் PCS Pandian சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். தொடர்ந்து பொள்ளாச்சி கார்த்திக் அடோப் போட்டோஷாப் மூலம் திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அதனை தற்கால மென்பொருள் தீர்வுகளை பயன்படுத்தி தங்கள் வேலைகளை எளிதாகவும் விரைவாகவும் செய்து முடிக்க பயிற்சி வகுப்பு மூலம் விளக்கினார். இதன் மூலம் குறைந்த செலவில் தரமான போட்டோ மற்றும் வீடியோக்களை பயனாளிகளுக்கு அளிக்க முடியும். இதில் மாவட்ட சங்க தலைவர் விஜயராகவன், பொருளாளர் பிரபு, செயலாளர் ராஜா கண்ணா, பரமக்குடி நகர் தலைவர் வரதன், செயலாளர் கோபிநாத், பொருளாளர் மாரிமுத்து, துணைத் தலைவர் விஜய் பாபு, துணைச் செயலாளர் ஈஸ்வரன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், போட்டோ மற்றும் ஒளிப்பதிவாளர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.